ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிபின் சந்திரபால் அவர்கள் வங்கதேசத்தில் விடுதலை செய்யப்படுகிறார். மேற்கு வங்காளத்தில் ஒரு ஆங்கிலேய போராட்டத்துக்கு, ஆங்கிலேயரை எதிர்த்த போராட்டத்துக்கு பிறகு அந்த நாளை நாடு முழுக்க சுயராஜ்ய நாளாக கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். திருநெல்வேலியிலையும் கொண்டாடுறாங்க. ஒன்பதாம் தேதி கொண்டாடுறாங்க. ஒன்பதாம் தேதி நூற்றி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றில் இருக்கக்கூடிய அந்த சுயராஜ்ய மண்டபத்தினுடைய அந்த உச்சியில் நின்று கொண்டு தான் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் பத்மநாப ஐயங்கார் அவர்களும் ஒரு மிகப்பெரிய முழக்கத்தை, போர் முழக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த போர் முழக்கத்தான், அதாவது எதிர்த்து இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து அந்த பேசிய பேச்சுக்காக தான் இவர்களை கைது செய்கிறார்கள். பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி கைது செய்த உடனே ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுகிறது, ஒரு கலவரமாக மாறுகிறது. பிரிட்டிஷாரை எதிர்த்து ஒரு போர் வெடிக்கிறது. இதற்காக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த க கலெக்டர் ஆஷு, சப் கலெக்டர்லாம். ஆகையினால நான்கு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதன் காரணமாக மேலும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுகிறது. திருநெல்வேலியே ஒரு ஒரு பிரம்மாண்டமான சுதந்திர கனலை கண்டது. அதுதான் இந்த தேசத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த மாதிரியான காலகட்டத்தில் நடந்த ஒரு எழுச்சிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சி திருநெல்வேலி எழுச்சி தினம். இன்றைக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இதே மார்ச் பதிமூன்று நடந்த இந்த தினத்தை நாம் படித்து பார்க்க வேண்டும். வரலாற்றில் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதை அறிந்து உணர்ந்து விடுதலை போராட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தர வேண்டும். வணக்கம்.